என் பேர் எஸ் மம்தா. அப்பா பேர் செல்வகுமார், அம்மா பேர் முத்தழகி. அம்மா வந்து கூலி தொழிலாளி. அதுக்கப்புறம் அப்பா வந்து இப்போ ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. நான் 12th வந்து 579 எடுத்தேன். சென்ட் ஜோசப் ஸ்கூல் திண்டிவனத்தில் படித்தேன். அப்போ நீட் வந்து 1 இயர் பிரேக் எடுத்து பண்ணேன். அதில் வந்து 558 வந்துச்சு 720க்கு. எனக்கு வந்து டாக்டர் ஆகணுன்றது தான் ட்ரீமு. சைல்ட்ஹுட்லேருந்தே அது எனக்கு ஆசை. அப்புறம் வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா வந்து லோவர் மிடில் கிளாஸு. அதுக்கப்புறம் அம்மா வந்து லோன் போட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றவங்க கிட்ட நகைலாம் வாங்கி வச்சு தான் படிக்க வச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. எனக்கும் அவங்களோட கஷ்டத்தை தீர்க்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட ட்ரீம் வந்து ஏன்னா மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணுன்றது எனக்கு ட்ரீமு. அது பண்ணுன்றதுக்காகவும் நான் வந்து இது சூஸ் பண்ணேன். அப்புறம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நீட் எக்ஸாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு. பட் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா நான் ரொம்ப லோவர் மிடில் கிளாஸு. ஒரு சின்ன நீட் கோச்சிங் சென்டரில் தான் படிக்க வச்சாங்க. குமார்ஸ் நீட் கோச்சிங்லாம் படித்தேன். சாரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதில் படித்து என்னால் 558 எடுக்க முடிஞ்சதுன்னா எல்லாராலையும் எடுக்க முடியும். இதில் நிறைய அட்டம்ப்ட் இருக்கனால எல்லாராலையுமே இது வந்து டக்குன்னு அட்டைன் பண்ணுற ஒரு கோலாக தான் இருக்குது. எனக்கு வந்து இந்த தடவை கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து 550 கேட்டகரியில் வருவேன். இப்போ வந்து வீடு வந்து ஒழுங்காக இல்லை. அதனால எனக்கு ஃபர்தராக வந்து ஸ்டடி சம்மந்தப்பட்டதுக்கான ஃபீஸ், அதுக்கப்புறம் இதுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்கக்கா.